பொதுவாகவே எனக்கு காஃபி டீ இல்லைன்னா நாளே ஓடாதுப்பா. ஐயோ, இந்த காஃபி டீ குடிச்சிட்டு இருக்கிறது வந்து எனக்கான ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு மாதிரி பித்தமாயிடுது அப்படின்னு சொல்கிறவங்க சில பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இன்னும் சில பேர் வந்து புதுசான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் தான் இந்த வீடியோ. இந்த சோம்பலை முறிக்கும் சோம்பு தண்ணீர், இதை பற்றி தான் உங்ககிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கா, இந்த சோம்பு தண்ணியை வந்து நீங்கள் குடிங்க. இதோட நன்மைகள் என்னன்றதை இப்போ நம்ம ஃபுல்லாக டீப்பாக பார்ப்போம். இந்த டீ காஃபி நீங்கள் விட்டுருங்கன்னு சொல்ல வரல, இந்த சோம்பு தண்ணியை பற்றின நன்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக வச்சு நம்ம தெரிஞ்சுப்போமே. டீ காஃபி குடிக்காதவங்க இந்த சோம்பு தண்ணியை தாராளமாக குடிக்கலாம். இந்த சோம்பு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பசியே எடுக்க மாட்டேங்குதுப்பா, எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது, என் புள்ள சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறா, பசிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பசி உணர்வை வந்து இந்த சோம்பு தண்ணி என்ன பண்ணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா தூண்டுங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, ஒரு செரிமானமே ஆக மாட்டேங்குது, சாப்பிட்டதெல்லாம் ஒரு மாதிரி ஏப்போ ஏப்பமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த கருப்பு கோலாலாம் வந்து குடிக்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அது குணமாகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த செரிமான பிரச்சனைகளுக்கும் வந்து இந்த சோம்பு தண்ணியை வந்து குடித்தாங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு வந்து கொடுக்குங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லை, சிறுநீரக பிரச்சனைகளை வந்து இது கண்டிப்பாக வந்து தடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, உடல் கொழுப்பு, இந்த உடம்பு ஃபேட்லாம் வந்து நான் எப்படியோ குறைக்கணும்னு நினைக்கிறேன், எடையை வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட தாராளமாக இந்த சோம்பு தண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பை வந்து குறைச்சி எடையை வந்து கட்டுப்படுத்துங்க. ரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் எல்லாமே மட்டும் இல்லாமல் சுத்தப்படுத்துமா, எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்ப்ளீட்டாக ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வந்து சுத்தப்படுத்திடும். தொப்பையை வந்து குறைச்சி உடல் வந்து ரொம்பவே கட்டுக்கோப்பாக வந்து வச்சிருக்குங்களாம். கடைசியாக மூளையை வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வச்சு நல்லா நமக்கு புத்துணர்ச்சியாக நம்மளை அந்த நாளில் வச்சிருக்க உதவுமா இந்த சோம்பு தண்ணி. இதை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.